வணக்கம், இது உங்கள் Tamil Star சேனல். பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கீழே இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வணக்கம். சுக்கிரன் உருவாகும் மாளவியா ராஜயோகத்தால் 2025 கோடீஸ்வரராகக்கூடிய அதிர்ஷ்டம் இந்த 4 ராசிக்காரர்களுக்கு வரப்போகுது. அதை பற்றி பார்க்கலாம். 2025 புத்தாண்டு அதிர்ஷ்டத்தை மாற்றக்கூடிய கிரக சீரமைப்புகள் சக்தி வாய்ந்த மாற்றங்களை கொண்டு வருகின்றது. சுக்கிரன் சஞ்சாரம் காரணமாக உருவாகும் மாளவியா யோகம் மற்றும் கேந்திர திரிகோண ராஜயோகம் ஆகியவை சில ராசிகளுக்கு குறிப்பிடத்தக்க நேர்மறையான மாற்றங்களை வழங்கப் போகின்றது. ஜோதிட சாஸ்திரத்தில் இந்த அரிய யோகங்கள் செல்வம், மகிழ்ச்சி மற்றும் வெற்றி ஆகியவற்றின் தொடர்புடையது. இது தேர்ந்தெடுக்கப்பட்ட சில ராசிக்காரர்களுக்கு குறிப்பாக நம்பிக்கைக்குரிய நேரமாக அமைகின்றது. இந்த அரிய ராஜயோகத்தால் அதிர்ஷ்டத்தை அடையப் போகும் ராசிக்காரர்கள் யார் என்று இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதலாவதாக ரிஷபம். ரிஷப ராசியை சுக்கிரன் ஆட்சி செய்வதால் இந்த ராசிக்காரர்கள் மாளவியா யோகத்தால் முழு பலன்களையும் பெறப்போகின்றார்கள். வரப்போகின்ற புதிய ஆண்டில் ரிஷப ராசிக்காரர்கள் நிதி ஆதாயம், தொழில் வளர்ச்சி மற்றும் மேம்பட்ட சமூக வாழ்க்கையில் அந்தஸ்து அதிகரிப்பது போன்ற நன்மைகள் அனுபவிப்பார்கள். வேலை அல்லது தொழில் புதிய வாய்ப்புகள் உருவாகும். முதலீடுகள் கணிசமான வருமானத்தை அளிக்கும். மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்குவார்கள். அடுத்ததாக துலாம். சுக்கிரனால் ஆளப்படும் துலாம் ராசிக்காரர்கள் மாளவியா யோகம் மற்றும் கேந்திர திரிகோண ராஜயோகத்தின் செல்வாக்கால் அதிகளவு நற்பலன்களை பெறுவார்கள். இந்த கிரக பயிற்சி உறவுகளை மேம்படுத்துகின்றது மற்றும் தனிப்பட்ட தொழில் வாழ்க்கையில் சீரான முன்னேற்றத்தை உருவாக்குகின்றது. துலாம் ராசிக்காரர்கள் வரப்போகின்ற ஆண்டில் பதவி உயர்வு, அங்கீகாரம் மற்றும் ஆடம்பர அனுகூலங்கள் எதிர்பார்க்கலாம். மகரம். மகர ராசிக்காரர்கள் இந்த மாளவியா ராஜயோகத்தால் தங்களுக்கு அதிகாரம் மற்றும் செல்வம் கொண்ட தலைமை பதவி எதிர்பார்க்கலாம். இந்த யோகத்தின் கூட்டு பலன் தொழில் முன்னேற்றம், தலைமைத்துவம் வாய்ப்புகள், நிதி நிலைத்தன்மை ஆகியவற்றை கொண்டு வரும். வியாபாரத்தில் இருப்பவர்கள் லாபகரமான ஒப்பந்தங்கள் கைகூடும். வேலையில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும்.
மீனம். மீன ராசிக்காரர்களுக்கு இந்த மாளவியா ராஜயோகம் படைப்பாற்றல், உள்ளுணர்வு மற்றும் உணர்ச்சி நல்வாழ்க்கை மேம்படுத்துகின்றது. பயணம் மற்றும் ஆன்மீக வளர்ச்சிக்கான வாய்ப்புகளுடன் எதிர்பார்த்த ஆதாரங்கள் மூலம் நிதி ஆதாயங்கள் தேடி வர வாய்ப்புகள் உள்ளன. தனிப்பட்ட உறவுகளின் இணக்கம் அதிகரிக்கும். வாழ்க்கையின் அனைத்து முயற்சிகளும் முன்னேற்றத்தையும் மகிழ்ச்சியும் காணலாம். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கீழே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.